உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சார் நீங்க சொல்லுங்க சார், அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய போகுது?
தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஒரு சாத்வீகமான குணமும் தர்மகாரிய சிந்தனையும் உடையவர்கள்மா.
ம்ஹும்.
அப்போ தனுசு ராசியில பிறந்தவர்கள் பிறருக்கு மிக உதவிகரமாக வாழ்க்கையில் இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், தனுசு ராசியில மூல நட்சத்திரத்துல பிறந்த ஆஞ்சநேயர் ராமபிரானுக்கு எவ்வளவு பெரிய ஒரு உதவியாக அவர் இருந்தார் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆக பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் உடையவர்களுக்கு ராசியில சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இந்த ஆண்டு அவருடைய ராசியிலே இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
அப்போ பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்திருக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்ன தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் அமையும்.
ம்.
அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயும் இந்த பாக்கியாதிபதியும் சேர்றது ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வரைக்கும் நான் நல்லா உழைக்கிறேன், எனக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல, என் கூட ஒர்க் பண்றவாள்லாம் ஃபாரின் போறா, என் ஃபீல்டை சேர்ந்த வாழ்க்கெல்லாம் எப்படியோ ஃபாரின் வாய்ப்புகள் கிடைக்கிறது, ஆனால் எனக்கு மட்டும் கிடைக்கலையேங்கிற வாழ்க்கை இப்போ நல்ல வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. இன்னொரு புறம் அரசியல்வாதிகளுக்கு நல்ல உயர்வு வரும். பூர்வீக சொத்துக்களை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் நல்ல முறையில் வந்து சேரப்போறது. அது எல்லாமே ரொம்ப யோகமாக அவர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பந்தமாக இவர்கள் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் இதுக்கெல்லாம் போற வாழ்க்கை ரொம்ப சக்சஸ்ஃபுல் இயரா இந்த வருஷம் இருக்கும். ஆண்டுடைய பிற்பாதியில வந்து மே மாசத்துக்கு மேல கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு சான்சஸா இருந்தார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல இன்னொரு விஷயம், ஆறு கூடிய சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கார். இது வந்து சிலருக்கு மருத்துவ ஆலோசனை பெற வேண்டிய அவசியத்தையும் இந்த வருஷம் கொடுக்கிறது. பத்தாம் இடத்துல கேதுவும் பன்னெண்டுல புதனும் இருக்கிறது. இரு சில பேர் நினைப்பார், இந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்லாட்டி இந்த அரசாங்கத்தில் இந்த வேலை பார்க்குறேன், நம்ம விஆர்எஸ் வாங்கிக்கலான்னு பார்க்குறேன், இந்த வேலையை விட்டுட்டு நான் ஒரு வேற ஒரு ஜாபுக்கு போறேன், இந்த ஜாப்ல கிடைக்கக்கூடிய ஒரு மானிட்டரி பெனிஃபிட்ஸ் என்னுடைய குடும்பத்துக்கு, என் பொண்ணு கல்யாணத்துக்கு பயன்படும், அது போயிட்டு நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போய்க்கிறேன் அப்படிங்கிற எண்ணம்லாம் இந்த காலம் நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். அப்படி உத்தியோக மாற்றங்கள் பல தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்துன்னு இருக்கு. அப்போ ஒரு நல்ல வருஷமாக இருக்கு. மெடிக்கல் படிக்கணும் நிறைய தனுசு ராசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆசை வரும். மெடிக்கல் ப்ராக்டிஸ் பண்றவாளுக்கும் அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்க போறது. இதுல வந்து சனி பகவான் சனி பகவான் வந்து இவாளுக்கு மூணாவது ஸ்தானத்துல இருக்கிறது குடும்ப வாழ்க்கையில ரொம்ப நன்மையை தரும். இது நாள் வரைக்கும் அவளுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு விலக போறது. எவ்வளவு வேலை செஞ்சாலும் எனக்கு வருமானம் பத்தலை அப்படிங்கிற வாழ்க்கெல்லாம் இப்போ உழைப்பு அப்படியே கடுமையா இருக்கும், வருமானமும் ரொம்ப நன்னா வரும், அது எல்லாமே நன்னா இருக்கும். எதுல கவனமா இருக்கணும்னா அப்பப்போ மனசுல வந்து ஒரு ஒரு இது எண்ணம் இருந்துட்டே இருக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் வரணுமோ, ஒரு திருப்தி இல்லையோன்னு தோணும். அதே மாதிரி சொன்ன வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு அதெல்லாம் கிடைக்க போறது. அதே நேரத்துல அப்பாவுடைய உடல் நலத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் வருஷ துவக்கத்துல. அவர் கேதுவுடைய சாரத்துல இருக்கார், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் சாரத்துல. அப்போ அப்பாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வெளிநாடுகளில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு வேலை இருக்குமோ போயிடுமோங்கிற அந்த ஒரு பயத்தோடையே அச்சத்தோடையே இருந்துட்டு இருப்பா. அப்படி இருக்கும். பட் எதுவாக இருந்தாலும் ஆண்டு துவக்கத்துடைய கிரகநிலைகள் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த வருஷம் ஒரு வெற்றிகரமான வருஷமா தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போறது.
ஓகே சார், அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கான சாதக பாதகம் சொல்லுங்க சார்.
ம் தனுசு ராசிக்கு சாதகம் பாதகம். இப்போ வந்து இவங்களுக்கு சாதகமான விஷயம், அதாவது ஐந்தாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்துல சொந்த பந்தங்கள், அதாவது விட்டு போன சொந்த பந்தம், எங்க அப்பா அம்மா யார்ட்டையும் பேச மாட்டேன், எங்க சொந்த பந்தம் எங்க யார் இருக்கானே தெரியாது, எங்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்றதில்ல.
ம்.
யாருக்கெல்லாம் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணோமோ அஞ்சுல குரு இருக்கும்பொழுது நீங்க இந்த குலதெய்வத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் பிரசன்னம் பார்க்கறது, முக்கியமான அஸ்ட்ராலஜரை போய் அணுகிறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும்.
ம்ஹும்.
நான் வந்து கலை, டிராமா, இன்னும் நான் என்னுடைய லைஃப்பை வந்து மேம்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாதகமான காலகட்டம் அஞ்சுல குரு இருக்கும்போது அது சாதகம். ஆறுல போகும்போது வேலை வாய்ப்பு அதிகரிச்சிடும் அவங்களுக்கு.
ம்.
அதுல ஒரு ரொம்ப அற்புதமான விஷயங்கள் இருக்கு. நாலுல வந்து ராகு இருக்கும்போது அதுலயே சாதகத்தை சொல்றேன்.
ம்.
நாலுல ராகு இருக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப வேக வேகமா செயல்படுத்துறதுக்கு ரொம்ப சிறப்பா இருந்துட்டு இருக்கும். இந்த பாட்டா பாட்டி அவளுடைய சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிலர்லாம் அந்த இடத்த வாங்கி வச்சிருப்பா, பெருசா அதெல்லாம் பார்க்க மாட்டா. அதோடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியரன்ஸ் பார்த்துக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான ஒரு விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
பத்தாம் இடத்துல தொழில் இருக்கும்போது, இந்த பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது இந்த கேதுல வந்து சாதகமான விஷயம் சொல்றேன். சாதகம்னா என்னன்னா, நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவா மல்டிபிள் பிசினஸ்.
ம்.
ஏன்னா கேது பல் பொருள் அப்படின்னு எல்லா பொருட்களும் எல்லா விஷயங்களும். அப்போ பல்பொருள் விஷயங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே சரியில்லை பாருங்களேன், இப்போ நன்னா இருக்கு.
ம்ஹும். ம்.
அதனால ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கங்காட்டி வெளிநாடு வெளியூர் போறதுக்கெல்லாம் ரொம்பவுமே சிறப்பா இருக்கு. இப்போ பாதகத்தை பத்தி பேச போறேன்.
ம்.
நாலாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா உலகத்துல நீ என்ன பண்ணாலும் அதுக்கு பரிகாரம் இருக்கு.
ம்.
பரிகாரம் இல்லாத ஒரே விஷயம் என்னன்னா அம்மாவை திட்டுறது, அம்மாவை சபிக்கிறது, அம்மாவுடைய சாபங்கள் வாங்குறது.
ம்.
நாலுல ராகு இருந்ததுன்னா தாய் சாபம்னு சொல்லுவா. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு.
ம்.
ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கு. ம மறந்து கூட அவளை வந்து இன்னொருத்தருக்காக விட்டு கொடுத்துடக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஆசிரமங்களை நீங்க பார்ப்பேன். ஒரு அம்மா வந்து ரொம்ப, நான் டிவி ப்ரோக்ராம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், லைவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த அம்மா வந்து எனக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. அப்பெல்லாம் லெட்ரு சாருக்கு ரொம்ப அற்புதமாக தெரியும், ரொம்ப பிரபல்யமான டிவி. வார வாரம் லெட்டர் அனுப்புவாங்க. அப்படி அந்த லெட்டரை எடுத்து படிக்கும்பொழுது அந்த இவங்க படிக்கிறாங்க, உங்களை மாதிரி இருக்கவங்க படிக்கிறாங்க.
ம்.
படிக்கும்போது சொல்கிறாங்க, சார் உங்கள் நிகழ்ச்சி நான் ரெகுலராக பார்ப்பேன், எனக்கு வயசு வந்து எண்பத்தி ஆறு வயசு ஆகுது சார்.
ம். ம்.
என்னை வந்து எப்பவுமே இங்கே இருக்கிற அனாதை ஆசிரமத்தில் எல்லாரும் தீபாவளிக்கு வேண்டி போவாங்க. என் பையன் வீட்டுக்கு நான் போ எல்லாரும் போயிட்டாங்க, நான் என்னை ஒரு அஞ்சு வருஷமாக கூட்டிகிட்டு போகிறதில்ல. நானும் சரி என் பையன் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரரை கூப்பிட்டுட்டு நேராக போனேன்.
ம்.
போன உடனே என் மருமக வந்து கதவே திறக்கலை. நான் வந்து வாசலில் நிற்கிறேன், என்னை பார்த்துட்டு உள்ளே போயிட்டாங்க. நான் வந்து திருப்பி பெல் அடித்தேன், திருப்பி பார்த்துட்டு முறைச்சிட்டு உள்ளே போயிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்கும். என் பையன் வந்தான். என் பையன் ஃபஸ்ட்டு கேட்டு திறந்தான், மா அப்படின்னு உடனே எனக்கு ஒரு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு என் குழந்தையோட சவுண்டை கேட்டு நான் அஞ்சு வருஷமாச்சு, நான் ஆசிரமத்தில் வந்து கூட பார்க்கல அவங்க. ஃபர்ஸ்ட் என் பையன் வந்தோடனே எப்படிப்பான்னு திறக்கிறதுக்கு முன்னாடி ஏமா வந்த அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டான். ஏமா வந்தேன்னு கேட்டோடனே எனக்கு அப்படியே உள்ள வந்து வலிச்சது. ஏன்னா வீட்டுக்கு வந்திருக்கேன், ஏமா வந்தேன்னு கேட்டேன். உடனே என்னை சரி வா அப்படின்னு உள்ள கூப்பிட்டு போனாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட இருந்தான். அடுத்த நாள் காத்தால அவன் வேலைக்கு போயிட்டான். எனக்கு சாப்பாடே கொடுக்கல. உட்காந்துட்டே இருந்தேன், கொடுக்கவே இல்லை. பையன் வந்தோடனே அப்பா சாப்பாடு காலையிலேருந்து சாப் சாப்பிட்டியான்னு கேட்டான். சாப்பிடலப்பா காலையிலன்னொடனே ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை. சண்டை போட்ட உடனே அந்த அம்மா வந்து சொன்னா, உங்க அம்மாவுக்கு வாயிலையா ஊட்ட முடியும், அங்கே எடுத்து வச்சிருக்க சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு. பெரிய பிரச்சனையான உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி விட்டா. மூணு நாளைக்கு முன்னாடி என்னை விட்டா அந்த ஆட்டோக்காரர் திருப்பி வந்து பார்த்தோன்னா ஐயோ கீழே கடந்திருக்காரு, நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அந்த ஆட்டோக்காரர் சண்டை பிடிச்சி என்னை கூட்டிட்டு போய் விட்டார். வரும்போது சாபம் விட்டுட்டேன் சார் பையனை, அவன் அப்படி போனோம் இப்படி போனோம் மண்ணை மாதிரி சாபம் விட்டுட்டேன். உங்க நிகழ்ச்சி பார்த்தேன், மாத்துரு சாபம் மாதிரி உலகத்துல பெரிய சாபம் வேற எதுவுமே கிடையாது. எனக்கு இருக்கிறது எண்பத்தேழு வயசு ஆயிடுத்து, இனி வாழ்ற காலம் கொஞ்ச காலம். அந்த சாபம் விட்டது என் பையனுக்கு பலிக்கவே கூடாது. எல்லா பாபத்தையும் நானே எடுத்துக்கிறேன், இனி எல்லா வழியும் நானே வச்சுக்கிறேன். என் பையனுக்கு அது போகாத மாதிரி ஏதாவது மந்திரம் சொல்றேலான்னு அந்த அம்மா வந்து கண்ணீர் விடாத குறையில ஒரு லெட்டர் எழுதி எனக்கு அனுப்பிச்சாங்க. நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? பதில் இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய அனுபவத்தை நான் பார்த்துருக்கேன். அதனால யாருக்காகவும் தாயாரை விட்டு கொடுக்கறது விசேஷம் கிடையாது. இதை மட்டும் ரொம்ப கவனமா பார்த்துட்டா போதும், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நூறு கும்பாபிஷேகம் பண்ணுங்க, நூறு விஷயம் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம்.
ஓகே சார், ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். சார் அடுத்து பாலகிருஷ்ண ரெட்டி சார், நீங்க சொல்லுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கான பரிகாரம்.
பொதுவாகவே தனுசு ராசியில பார்த்தீங்கன்னா மூன்று ராஜ கிரகங்கள் உள்ள நட்சத்திரங்கள் இதுல இருக்கு. என்னன்னா கேதுவோட அம்சம் பெற்ற மூலம், சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற பூராடம், சூரியனது அம்சம் பெற்ற உத்திராடம். இவங்க மூணு பேர் சேர்ந்த குருவோட வீட்டுல போய் உட்காந்துருக்காங்க. ஒரு பெரிய விசேஷம். ஏழரை சனி விலகுது, மற்றது எல்லாமே சாதகம்தான். தொண்ணூறு பர்சன்ட் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, கூட ஒரு பத்து பர்சன்ட் சேர்ந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணணும்? இன்னும் அதிகமான பலன் கிடைக்கணும். இந்த அதிகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே ஜடாமுடியோடு கூடிய சித்தர் நமக்கு, இந்த சித்தர் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கே காமிச்சது யாருன்னா முருகப்பெருமான் தான். அவர் மாத்திரம் இல்லை அப்படின்னா சித்தர்னா யாருன்னே தெரியாது. அந்த சித்தரை சண்முகர்னு சொல்லக்கூடிய இடம்தான் திருச்செந்தூர் கோவில். அந்த திருச்செந்தூர்ல போயிட்டு உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு கடல்ல நீராடணும் முதல்ல. அடுத்தது வந்து நாழிக்கிணறுல குளிக்கணும். இது எல்லாம் செஞ்ச உடனே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு இந்த ரெண்டும் வழிகாட்டும். அடுத்தது சண்முக கவசத்தை சொல்லி சண்முகர் எதிரில் நின்று மனமாற வேண்டிக்கிட்டு வெளியே வந்து நீங்க செய்ய வேண்டியது தயிர் சாதம் தானம்.
ம்ஹும்.
இதை செஞ்சீங்க அப்படின்னாலே இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும். சாதிக்க பிறந்தவர்கள் பனிரெண்டு ராசிகள்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். நினைத்தது நடக்கும், நினைத்தது ஜெயிக்கும், நினைத்தது பலிக்கும். வேற என்னங்க வேணும்? சந்தோஷமா இருங்க. வாழ்க வளமுடன். All the best.
Okay.
நன்றிங்கண்ணா.
<laughs>
தேங்க்யூண்ணா, thank you. ஏன்னா அஞ்சு வருஷம் வந்துட்டு இருக்கோம், இன்னைக்கு தான் ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்கேன் தனுசு ராசிக்கு.
பெருங்குளம் சார், நீங்க சொல்லுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கான மந்திரம்.
இந்த வருஷம் பிறக்கும் போதே அண்ணா வந்து ஒரு வார்த்தை அழகா சொன்னார்.
ம்.
தெய்வம் சம்பந்தமான விஷயங்களுக்கு அற்புதமான விஷயம். ஏன்னா அது நம்ம எப்போதும் அதான் சொல்லுவோம். திரிகோணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் அது வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ம்ஹும்.
அதனால ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ, இதை சொன்னாலே போதுமானது.
ம். ம். ம்.
அப்புறம் இல்லை இப்போ சில பேர் இப்போ சொல்லுவாங்க, எனக்கு சமஸ்கிருதம்லாம் எனக்கு வராது சாமி அப்படிம்பாங்க.
ம்ஹும்.
தூய தமிழ்ல அபிராமி அந்தாதி இருக்கு, அதை அழகா தினமும் அது சொன்னாலே போதுமானது.
ம்.